இலை எடுக்கிறதுக்கு கஷ்டமா உங்களுக்கு? சாப்பாடு பரிமாறதுக்கு கஷ்டம். அந்த பக்கம் இலையை எடுத்துட்டு, அந்த பக்கம் இலையை எடுக்கா மகேஷ் அக்கா, அந்த பக்கம் இலையை எடுங்க. போங்கம்மா, சென்டரில் காலியாக இருக்கு பாருங்கம்மா, சென்டரில் காலியாக இருக்கு பாருங்கம்மா, போங்கம்மா. பாவம் காலிலேருந்து வேலை செய்கிறாங்கம்மா, இலை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் ஒரே இடத்துல உட்காருங்கம்மா. இங்கே இலை வச்சுக்கிறீங்க பாரும்மா, இங்கே கவனிங்கம்மா. இந்த பக்கம் ஒருத்தர்மா, ரெண்டு பேர் இந்த பக்கம் நில்லுங்க, ரெண்டு பேர் இந்த பக்கம் நில்லுங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இலை வச்சிருக்க, வெறும் இலை மட்டும் வச்சிருக்காங்க பாருங்கம்மா. இல்லைப்பா செருப்பு விட்டுருங்க ஐயா, செருப்பு கட்டி விட்டுருங்க, செருப்பு வெளியில் கட்டி விடுங்க ஐயா. முன்னாடி போய் உட்காருங்க, அது முன்னாடி காலியாக இருக்கு பாருங்க பெஞ்சு, முன்னாடி போய் உட்காருங்க. என்னம்மா வேணும்? ஆ சாமி இலை எடுக்க சாப்பிட்டீங்களா நீங்கள்? எடுக்க அக்கா இலைய, அக்கா மகேஷ் அக்கா, நீங்கள் எப்பவுமே இங்கே பாருங்க, இங்கே பாருங்கக்கா, நீங்கள் பை எடுத்துன்னு போறீங்களா, கூடயே ஒரு துணி எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்படியே எடுத்துகிட்டு தொடச்சிக்கிட்டு ஒரே வேலையாக முடிஞ்சிடும் ஒரு ஆளா, சரிங்களா? ஐயா பார்சல் கிடையாது ஐயா, சாமியாருங்களுக்கு மட்டும்தான். இந்த ஒரு வாட்டி வாங்கின்னு போயிடுங்க ஐயா, அடுத்த வாட்டி வராதீங்க. மதியானத்தில் அடுத்த வாட்டி, இந்த ஒரு வாட்டி வாங்கின்னு போயிடுங்க, அடுத்த வாட்டி வராதீங்க, சரிங்களா? சரி, யாரு? சரி, ஏன்னா அடுத்த வாட்டி வராதீங்க.